அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மக்களே, நலமா இருக்கிறீங்களா? அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையில இன்னைக்கு சினிமா துறையில நிழலும் நிஜங்களுங்கிறத பற்றி ஒரு விரிவான தொகுப்பு கொடுக்குறோம். காமிச்சு இதை வந்து இதை கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். ஓரளவுக்கு இதில் நிறைய விஷயங்கள் வரும்னு சொல்லலாம். அதாவது இப்போ வந்து எப்படின்னா, அந்த காலத்துலேருந்து பொழுதுபோக்கு அம்சமாக வந்துட்டு சினிமா வந்துருச்சு. அதாவது கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஐம்பது வருஷம், அறுபது வருஷம், ஒரு கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வருஷம் கூட இருக்கலாம். அந்த அளவுக்கு அப்ப இருந்தே வந்துக்கிட்டு சினிமா துறை வந்து வந்தாயிடுச்சு. அது என்னன்னாக்கா, அப்போ வந்து எப்படி சொன்னா, ஒரு கவலையை போக்குறதுக்காக வேண்டி என்ன பண்ணுவாங்கனாக்கா, அது கிராமங்களில் போய் என்ன பண்ணுவாங்கனாக்கா, வேலையெல்லாம் முடிச்சுட்டு போய் பார்ப்பாங்க. அதோட வந்து மறந்துடுவாங்க. அதுக்கப்புறமா திரும்ப அதை பற்றி சிரிக்கிறது இல்லை. அடுத்த படம் வரும்போது போய் பார்ப்பாங்க. அப்படித்தான் அது. ஆனால் இப்போ என்ன ஆகி போச்சுன்னு சொன்னால், இப்போ வந்து எல்லா டிவி சேனல்லையும் வந்துக்கிட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் சினிமா வர்ற மாதிரியான ஏற்பாடு பண்ணிட்டாங்க. அது இல்லாமல் என்ன ஆகி போச்சுன்னா, புது புது படங்கள் வரும்போது வந்துக்கிட்டு அதுக்கு வந்து தியேட்டரில் வந்து பெரிய அளவில் மவுசு பண்ணி, அதாவது பெரிய அளவில் விளம்பரப்படுத்தி அது இது பண்ணும்போது இதில் வந்து என்ன ஆகி போச்சுன்னா, ரசிகர்கள் கூட்டங்கள் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ரசிகர்கள் கூட்டங்கள் ஜாஸ்தி ஆனோன்னு என்னாச்சுனாக்கா, கதாநாயகனுடைய இதை வந்துட்டு அப்படியே வந்துட்டு இவர் வந்து உண்மையிலேயே உண்மையானவராக நடிக்கிறாரு, நண்பர் நல்லவராக நடிக்கிறாரு நல்லவர்னு சொல்லிட்டு அவர் மேல ஒரு பிம்பங்கள் ஏற்படுத்தப்பட்டுருச்சு. ஆனா உண்மையான என் நல்ல என்னன்னு சொன்னா, ஒரு படத்தை வந்துக்கிட்டு தயார் பண்றதுக்கு, அந்த படம் வெற்றி அடைகிறதுக்கு அவர் மட்டும் காரணம் இல்லை. அந்த படத்தை வந்து முத முத வந்து கதை வசனம் எழுதுறாரு ஒருத்தர், கதை எழுதுறவர் ஒருத்தர், வசனம் எழுதுறவர் ஒருத்தர், அதுக்கு வந்துக்கிட்டு மேற்கொண்டு வந்துட்டு இந்த அது உள்ள சம்பவங்களை வந்து விவரிக்கிறதுக்காக வேண்டி சில சண்டை பயிற்சி அது இதெல்லாம் வந்து அதுக்கு தனியாக ஒருத்தர், இப்படி வந்து பல டிபார்ட்மெண்ட் அதில் இருக்குது. அவ்வளோ பேர் சேர்ந்து வந்து இணைஞ்சு வர்றதுதான் ஒரு படம். இதுல என்னன்னாக்கா, கதாநாயகன் நடிக்கிறவர் வந்துட்டு அவர் வந்துட்டு மனசுக்கு மக்களுக்கு பிடிச்சிக்கிச்சுன்னா அப்படியே அடுத்தடுத்து அடுத்தடுத்து படங்கள் வரும்போது அவர் ஃபேமஸ் ஆகி போயிடுறாரு. அதே நேரத்தில் வந்துட்டு ஒரு வில்லனா நடிக்கிறவர் வந்து எவ்வளவு நல்லவராக இருந்தா கூட அவர் வந்துட்டு கடைசி வரைக்கும் வந்து வந்து ஒரு ஒரு கெட்டவனாவே பார்க்குற மாதிரியான ஒரு பிம்பம் ஏற்பட்டு போகுது. இது வந்துட்டு அது அந்த படத்தை பார்த்து முடிச்சதோட இருந்தா பரவாயில்ல. ஆனா அது வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னா, இவங்க என்ன பண்ணிடுறாங்க, அந்த கதாநாயகன் வந்து ஆரம்பத்துல இருந்து வந்து கொடை வள்ளல் மாதிரியும், ஒரு பெரிய அளவுல எல்லாம் ஒரு தவறு நடந்தா தட்டி கேட்கறதுக்குள்ள ஒரு மாதிரியும், அவர் ஒவ்வொரு இதுலையும் வந்து முன்னால் நிற்கிற மாதிரி வந்து காமிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, இவர் மேல வந்து ஒரு அபிப்பிராயம் வந்து மக்கள்ல வந்து ஆண்கள் பெண்கள் சிறுவர்கள் முதற்கொண்டு வந்து இதாயிடுறாங்க. ஆனா உண்மையிலேயே வந்து அவங்களுக்கு என்ன திறமைன்னு சொன்னா ஒரு திறமையும் இல்லை. இந்த சிகரெட் தூக்கி போட்டு பிடிக்கிறது, இந்த நடிகைகளை வந்து ட்வீட் பாடுறது, இந்த மாதிரி வந்துட்டு சில அசிங்கமான இது கூட வந்துட்டு வந்து அழகா காமிக்கிறது, இந்த மாதிரி வந்து இது பண்றதுனால வந்துட்டு என்ன மக்களுக்கு வந்து ஒரு விதமான ஈர்ப்பு ஆகி போச்சு. அந்த ஈர்ப்புல என்ன ஆகி போச்சுன்னா, அதுல ஈர்ப்பு அடிமானவங்க என்னன்னாக்கா, தொன்று தொட்டு வந்துட்டு சின்ன பிள்ளைங்க முதற்கொண்டு அந்த டான்ஸ் பார்க்கறதுக்கு ஆரம்பிச்சதுங்க. ஒரு சின்ன குழந்தை ஒரு ஆறு மாசம் பிள்ளை கூட டான்ஸ் ஆடுதுன்னு சொன்னா, அந்த ப பிள்ளைகளுக்கு சாப்பாடு ஊட்டுறது கூட வந்து என்ன பண்றாங்கனாக்கா, அந்த படத்தை காமிச்சு தான் வந்துட்டு சாப்பாடு ஊட்டுறாங்க. அந்த அளவுக்கு ஆகி போச்சு. முன்னெல்லாம் நிலாவை காமிச்சு சாப்பாடு ஊட்டுவாங்க, இப்ப அது எல்லாம் போய் இப்ப மாற்றம் ஏற்பட்டு போச்சு. அப்ப என்னன்னாக்கா, அவன் மேல ஈர்ப்பு ஏற்பட்டதுனால வந்துட்டு அது வந்து உண்மையிலேயே நல்லவன் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. அது அது உண்மையிலேயே வந்து நண்பன் நல்லவனா அப்படின்னு நீங்க பார்க்கும்போது பார்த்தாக்கா, அவனுடைய உள் விவகாரத்தை நீங்க போய் பாருங்க. குடும்பத்துல ஒன்று சேர்ந்துருக்க மாட்டான், மனைவி மக்களை பிரிஞ்சிருப்பான், தாய் தந்தையர்களை கவனிச்சிருக்க மாட்டான். எல்லா வகையிலும் அவனுக்கு காசு சேர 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 வந்து அவனுடைய போக்கே மாறி இருக்கும். முதல்ல வந்துட்டு எவ்வளவு ஏழ்மையா இருந்தான்னா அதுல வந்து பல மடங்கு அவன் பணக்காரன் ஆனவொடனே அவனுடைய போக்கு எல்லாமே மாறி போயிடும். அவனுடைய வந்து அடிப்படையா வந்து உள்ள சந்தோஷம் கூட இப்ப எப்படி கழிப்பான்னு சொன்னா, குடியும் கூத்துமாத்தான் போவோம். நீங்க நிறைய பேருடைய கதாநாயகருடைய கதையெல்லாம் நீங்க எடுத்து பார்த்தா அப்படியே இருக்கும். கதாநாயகர் மட்டும் இல்ல, கதாநாயகர்களுடைய நிலைமை அப்படிதான். அது இப்ப வந்து அதிகமான வந்துகிட்டு சமுதாய சீரழிவு ஏற்படுறதுக்கு காரணமே வந்து சினிமா தான். சினிமாவில அவங்கள அவங்க காட்டுற முறை தான். எந்த அளவுக்குன்னு சொன்னா, இப்ப கூட சமீபத்துல ஒரு பூக்கடையில ஒரு பொம்பளை வந்து வந்து ரீல்ஸ் எடுக்கிறதுக்கோ எதுக்கோ போயிருக்குது. அது அரைகுறை ஆடையோட போனது வந்துட்டு அந்த கடைக்காரர் கேட்டிருக்காரு, இந்த மாதிரி வந்து என்னம்மா அப்படி வரனா, அது என்னுடைய ஆடை சுதந்திரம் அந்த பொம்பளை சொல்லுது. ஆடை சுதந்திரம் சொன்னாக்கா ஆடை சுதந்திரம் ரோட்ல வர்றதுக்காக இருக்குது. இப்ப நாலு பேர் பார்க்கும்போது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி அவர் இச்சை ஏற்பட்டா என்ன வருது, அதை பத்தி சிந்திக்கிறது, அது என்னுடைய சுதந்திரங்கிறது. அதனால வந்து பெரிய பிரச்சனையே ஆகி போச்சு. இப்படி ஒவ்வொன்றையும் வந்துகிட்டு கற்றுக் கொடுத்ததுனாக்கா சினிமா தான். இன்னைக்கு வந்து ஆடை குறைப்பு வந்து அதிகமா வந்தது, பெண்கள் வந்து அதிகமா வந்துட்டு சீரழிறதுக்கு காரணமே வந்து சினிமா தான் இருக்குது. ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்க பாருங்க, சினிமாவில நல்ல கருத்து இல்லாமல இல்ல, நல்ல கருத்துக்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் இருக்குது. அதுக்குன்னு ஒரு சில கதாம்சங்கள்லாம் இருக்கத்தான் செய்து பார்க்கத்தான் வேணும். சில விஷயங்கள் வந்து நமக்கு வந்து அதுக்காக வேண்டி அதுதான் நம்ம பாடம் நடத்துன்னு அர்த்தம் இல்லை. அது அதையே நம்ம நம்ம யோசிக்கணும். ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு இதுலையும் வந்துட்டு நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னு சொன்னாக்க, ஒழுக்கக்கேடு வந்து உருவாகிறது வந்து சினிமா துறை வந்து அதிகமா இருக்கு. அதை வந்து முதல்ல புரிஞ்சுக்கங்க. முதல்ல இப்ப எந்த அளவுக்கு ஆகி போச்சுன்னு சொன்னா, ஒரு நடிகனை வந்து இருக்க இருக்க இருக்குன்னா அவனுக்கு என்ன வந்து அவனுக்கு வந்து பேராசை ஆகி போச்சுன்னு சொன்னா, நம்ம ஏன் வந்துட்டு ஒரு ஒரு பெரிய மந்திரி ஆகக்கூடாது, நம்ம ஒரு பிரதமர் ஆகக்கூடாது நினைப்பெல்லாம் வந்து ஒரு கற்பனையில வந்தது. அது யாருன்னா அக்கம் பக்கத்துல உஸ்பேத்தி விட்டு உஸ்பேத்தி என்ன ஆகி போச்சுனாக்க, அந்த மாதிரி வந்துட்டோடனே முதல்ல ஒரு நற்பணி பண்ற மாதிரி வைக்கிறாங்க. வச்சுட்டோம்னா அதுல வந்து ஒரு பேராவது நாலு பேருக்கு தானம் பண்ற மாதிரி எல்லாம் காமிச்சிட்டு அப்படியே பரவி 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 என்ன ஆகி போச்சுன்னு சொன்னா, அவங்க அவங்க மேல வந்து நல்ல ஒரு ஈர்ப்பான உடனே அவங்க வந்து எங்க உயிர் மாதிரி நினைச்சிட்டு என்ன பண்றாங்கனாக்கா அவங்க மேல வந்து இதாகிடுறாங்க. கடைசியில் என்ன இப்ப வந்து அரசியல் வரலும் போயிருச்சு. இப்ப அரசியலுக்கு போகும்போது என்ன ஆகுதுன்னு சொன்னா, அவங்களுக்கு வந்து நீ அரசியலை பத்தி ஏதாவது தெரியுமான்னு சொன்னா எழுதி கொடுத்தா கூட படிக்க தெரியாது.
எழுதி கொடுத்தா கூட படிக்க தெரியாத முட்டாளாத்தே இருப்பாங்க அவங்க. ஏன்னா அவங்க வந்துகிட்டு படிச்சது என்னன்னு சொன்னா, அவங்க கால் ஷீட் கொடுக்கும்போது அந்த மாதிரி வந்துட்டு சினிமா ஷூட்டிங் நடக்கும் போதும் ஒரு பேப்பர்ல எழுதி வச்சு வந்து படிக்கிறாங்க. அவங்க சொந்தமான கற்பனையில வந்துட்டு எதுவுமே வராது. சொந்தமான கற்பனை வர வராது. யாருக்கு வரும்னு சொன்னா சிரிப்பு நடிகை நடிக்கிறான் பாருங்க, அவனுக்கு வரும். அவனுக்கு வந்து அது எதேச்சியா வராது. அதை வந்து எழுதி வச்சு படிக்க முடியாது. அவனுக்கு வந்து எப்படி சர்க்கஸ்ல பப்புனுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து மற்ற எல்லா விதமும் தெரியுமோ அது மாதிரி வந்து சிரிப்பு நடிகர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதுதான் வந்து உங்களுக்கு இதாகும். ஒரு படத்தினுடைய வெற்றி கூட வந்துட்டு சில நேரத்தை சிரிப்பு வச்சுதான், ஒரு நகைச்சுவையை வச்சுதான் வந்து ஓடி இருக்குது. அந்த மாதிரி உண்டு. நம்ம என்ன சொல்றோம்னு சொன்னா, இந்த மாதிரி வந்து நடிகர்கள் பின்னால போயிட்டு போறதுக்கு அவங்களுடைய பின்பலத்தை பாருங்க, அவங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பாருங்க. அவங்க வந்து அவங்க குடும்பத்துக்கு ஏத்தவங்களா, குடும்பத்துல வந்துட்டு அவங்க தகுதியா இருக்காங்களா, அவங்க வந்து நம்மளை அப்படி தகுதியா இருக்கவங்க தான் வந்துட்டு நமக்கு வந்து காப்பாற்ற முடியும். அதாவது அப்படின்னு சொன்னா அவங்களுடைய வந்து தவறான நடத்தையில இருக்காங்களா, இல்ல வந்துட்டு அவங்க வந்துட்டு அவங்க உண்மையிலேயே வந்து நல்லவங்க தானாங்கிறது வந்துட்டு நீங்க வந்து அந்த குடும்ப சூழ்நிலையை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒவ்வொரு விஷயங்களும் பார்க்கும்போது, அதாவது நடிகர்கள் வந்து எப்படி இருக்கணுங்கிறது வந்து நடிகர்கள் எம் ஆர் ராதா வந்துட்டு ஒரு இதுல பேட்டியில சொல்லியிருக்காரு பாருங்க. அதான் என்ன சொல்ற, எங்களை நடிகர்களாக மட்டுமே பாருங்கள், நாங்கள் அழுவதும் சிரிப்பதும் நல்லது செய்வதும் கெடுப்பதும் நாட்டுக்காக அல்ல, காசுக்காக மட்டும்தான். எம் ஆர் ராதாவுடைய பொன்மொழி. அதே மாதிரி இன்னொன்னு சொல்றாரு, பாத்தியா ரசிச்சியா அதோட கூத்தாடிய விட்டுட்டு போயிட்டே இரு, அவன் அடுத்து ரெடியாகி விடு இருப்பான், அவன் உலகத்துக்குள்ள நுழைஞ்சு பார்க்காதே, அது ரொம்ப அசிங்கம், அவனை அரசியலை கூப்பிட்டு அழிஞ்சு போகாதே, நீ அவனுக்கு காசு கொடுக்கிற, அவன் நடிக்கிறான், அவ்வளவுதான், உன் வேலைக்காரன் அவன், அந்த வேலைக்காரனை தலைவனையும் கொண்டாடாதே, அசிங்கம் அவமானம். எந்த அளவுக்கு ஒரு தத்துவமான கருத்து சொல்றாரு பாருங்க. இத்தனைக்கு வந்துட்டு அவர் வந்து பழம்பெரும் நடிகர். அவர் வந்து ஒரு எப்பயுமே வந்து ஒரு நல்ல கருத்து வந்து எப்பயுமே அவருடைய படத்துல சொல்லுவாரு, ஒரு இதா இருக்கு. ஆனாலும் அவர் வில்லன் நடிகராக தான் இருந்தாரு. இருந்தா கூட வந்து அவருடைய இதுல பூராமே வந்துட்டு ஒரு நல்ல ஒழுக்கங்களை நிறைய சொல்லி கொடுப்பாரு அவர். அந்த மாதிரியான சொல்லி வந்து ஒரு அவருடைய படங்கள் எல்லாம் வந்துட்டு இருக்கிற படம் அப்படித்தான் இருக்கும். அதனால வந்துட்டு நம்ம வந்து அவர் சொல்றாங்க இவர் சொல்றாங்க நம்ம கேட்க வேண்டியதில்லை. நம்ம அறிவை வச்சு பயன்படுத்தி நம்ம செய்யணும். எப்பயுமே எந்த நடிகை பின்னால போக வேண்டியதில்லை. அவன் சம்பாதிச்சு அவன் இது பண்ணுவான். நம்ம வந்துட்டு நூறு ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு, ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு, ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு பல கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அவங்க வந்து கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. கோடிக்கணக்கில் சம்பாதிச்சு என்ன ஆகுதுனாக்கா, இந்த மாதிரி வந்து ஊதாரித்தனமா ஏதாவது பண்ணிட்டு ஏதாவது வந்து தன்னை வந்து பெரிய ஆளா காமிக்கிறதுக்காண்டி ஏதாவது பண்ணுவாங்க. அவனுக்கால வந்து பெரிய இழப்புல ஏற்பட கண்டுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவன் நடிகன். அவன் நடிகங்கிறதே வந்து நிழல், நிஜம் இல்லை. நிஜத்தை நீங்க வந்து பின்பற்றணும்னு சொன்னா நீங்க வந்துகிட்டு ஒரு வந்து ஒரு பொழுதுபோக்குக்கு ஒரு சிம்பிளா தான் நீங்க பார்க்க முடியும். தலையை தூக்கி வச்சு எந்த எந்த நடிகையும் ஆடாதீங்க. நீங்க அப்படி ஆடுனீங்கன்னாக்கா அது உங்களுக்கு தான் பெரும் பாதிப்பு ஏற்படும். இந்த விஷயத்தை சொல்றதுக்காக அது போட்டோம். இப்ப நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.